சட்ட ரீதியாக இன்றைக்கு திமுக அரசு அந்த உள்ளிடுக்கிற தனி இடஒதுக்கீடாக கொடுக்காமல் உள்ளிடுக்காக கொடுத்தது வரலாற்று பிழை. அருந்ததியருக்கே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று சொல்வதை போன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வருகிறார். அருந்ததியருக்கு மூணு பெர்சன்ட் தனியாக கொடுத்துரு.
திமுக அரசு அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தது வரலாற்று பிழை, டாக்டர் கிருஷ்ணசாமி குற்றச்சாட்டு. சென்னை தி.நகரில் உள்ள தனியார் விடுதியில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி எக்ஸ் எம்எல்ஏ செய்தியாளரை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளரிடம் கூறுகையில், திமுக அரசு அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தது வரலாற்று பிழை என்றும் அருந்ததியருக்கு உள் ஒதுக்கீடு கொடுக்காமல் அவர்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்திருக்க வேண்டும் என்று விளக்கி கூறினார்.
கடந்த ஏழாம் தேதி அன்று சென்னையில் புதிய தமிழகம் கட்சியினுடைய முன்னெடுப்பில் தமிழ்நாட்டில் கடந்த பதினான்கு வருடமாக அமலாக்கப்பட்டு வருகின்ற அருந்ததியர் உள் இடஒதுக்கீட்டில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்தும், தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் வடக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்தும், எனவே அந்த உள் இடஒதுக்கீடு சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும். அதேபோல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு அவர்களுடைய பகுதியிலேயே அவருடைய வாழ்வாதாரத்தை நிலைநாட்ட வேண்டும் என்ற உள்ளிட்ட ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பேரணிக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருந்தோம். ஆனால் ஏறக்குறைய ஒரு மாத காலமாக காவல்துறையிடத்தில் அதற்கான முன்னேற்பாடுகள் குறித்து முறையாக அனுமதிக்கு கடிதத்தின் வாயிலாக எழுதியும் நேரடியாக காவல்துறை உயரதிகாரிகளை சந்தித்த பிறகும் கூட அந்த பேரணி துவங்கப்படுகின்ற அந்த நாளன்று அவர்கள் சட்டத்துக்கு புறம்பாக அந்த பேரணியை சீர்குலைக்கக்கூடிய வகையிலே நடந்து கொண்டு அந்த பேரணியை எங்களால் முழுமையாக நடத்த இயலாமல் போய்விட்டது. எனினும் கூட ஊடகங்கள் கொடுத்த முக்கியத்துவத்தின் காரணமாக நாங்கள் எதற்காக பேரணி நடத்தினோம் என்பது ஓரளவுக்கு தமிழக மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. எனவே அடுத்த கட்டமாக நாங்கள் இந்த உள் இடஒதுக்கீடு குறித்து என்னென்ன நடவடிக்கையில் ஈடுபட போகிறோம் என்பது குறித்து இன்று விளக்குவதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுகிறது. இன்றைய பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களோடு இப்பொழுது சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் ப்ரொஃபசர் டாக்டர் கே கதிரவன் எனக்கு வலது பக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து இப்பொழுதும் சென்னை பல்கலைக்கழக பேராசிரியர் இருக்கிறார். அவர் வந்து தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களுடைய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரியுடைய எஸ்சி எஸ்டி ஆசிரியருடைய அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கிறார். வரக்கூடிய வழக்கறிஞர் கோபிநாத் அவர்கள் இந்த உள்ளொதுக்கீடு சம்பந்தமான வழக்குகளை அவர் முன்னின்று நடத்தி வருகிறார். இடதுபுறம் பேராசிரியர் லட்சுமணன் அவர்கள் எம்ஐடிஎஸ் என்று அழைக்கப்படக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற சமூக ஆய்வு மையத்தில் பணியாற்றி இப்பொழுது ஓய்வு பெற்று இப்பொழுது இன்டலெக்சுவல் தலித் கலெக்டிவ் என்ற அமைப்பை நடத்தி கொண்டு வருகிறார். அதற்கு அருகாமல் இருக்கக்கூடிய சகோதரி ரேவதி நாகராஜன் அவர்கள் மறை அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைகளுக்காக போராடி தமிழகத்தில் மட்டுமல்ல இந்திய அளவில் பிரசித்தி பெற்ற இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய பேத்தியார் அவர்கள் சகோதரி இரட்டைமலை சீனிவா ரேவதி நாகராஜன் அவர்கள், அருகாமக்கூடிய கண அவருடைய கணவனார், எங்களுடைய பொது கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மிஸ்டர் வி கே ஐயர். முக்கியமாக இன்று நடைபெறக்கூடிய இந்த இட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நான் செய்து சொல்லிக்கொள்ள விரும்புவது, அதாவது தமிழ்நாட்டில் பழங்குடி மக்களுக்கு, அதாவது ஷெட்யூல் ட்ரைப் என்று அழைக்கப்படக்கூடிய பழங்குடி மக்களுக்கு ஒரு சதவீதம் சட்ட ரீதியாக இடஒதுக்கீடு உண்டு. ஷெட்யூல்டு காஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய பட்டியலின அல்லது அட்டவணைப்பட்ட மக்களுக்கு பதினெட்டு சதவீதம், மிக பிற்பட்டோருக்கு இருபது சதவீதம், பிற்பட்டோருக்கு முப்பது சதவீதம் என அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு உண்டு. இந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டில் மிக முக்கியமாக மூன்று சமுதாயங்கள், தேவேந்திர குல வேளாளர்களும் ஆதிராவிடன் அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்களும் அதே போல அருந்ததியர் சமுதாயங்களும் மூன்று சமுதாயம் உண்டு. அத்தோடு அதுக்கு மேற்பட்டு எழுபதுக்கு மேற்பட்ட சமுதாயங்கள் சிறு சிறு அளவிலே இருக்கிறார்கள். எனவே அனைவருக்கும் சேர்ந்துதான் பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு ஏறக்குறைய சுதந்திரம் பெற்ற காலத்திலே இருந்து நடைபெற்று நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாடு அரசு திடீரென்று அருந்ததியர் மூன்று சதவீத உள் இடஒதுக்கீட்டை அனைத்து கட்சி கூட்டத்தின் மூலமாக அறிமுகம் செய்து அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அதற்கான அரசாணையை பிறப்பித்தது.
இப்பொழுது இந்த அருந்ததி உள் இடஒதுக்கீடு குறித்து கடந்த பதினான்கு வருடமாக நான் வந்து அதற்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறேன். இதில் பல பேர் ஒட்டுமொத்தமாக ஊடகங்களின் வாயிலாகவும் பல்வேறு விதத்திலும் அவர்கள் வந்து நாங்கள் வந்து அருந்ததியருக்கே இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்று சொல்வதை போன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வருகிறார். ஏதோ புதுசா தமிழ்நாட்டில் அருந்ததியர் என்ற ஒரு சாதியினருக்கு இடஒதுக்கீடு திமுக கொடுப்பது போலவும், அந்த திமுகவினுடைய சமூக நீதி கொள்கையை புதிய தமிழகம் கட்சி டாக்டர் கிருஷ்ணசாமி எதிர்ப்பது போன்றவும் ஒரு தவறான கட்டமைப்பை உருவாக்கி வருகிறார்கள். அது முற்றிலும் தவறானது. ஏற்கனவே பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டுக்குள் இருக்கக்கூடிய அருந்ததியினர் அதற்கான இடஒதுக்கீடுகளை பெற்று வருகிறார்கள். அப்பொழுது எங்கே பிரச்சனை? திடீரென்று மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை அருந்ததியருக்கு வழங்க வேண்டிய அவசியம் ஏன் வந்தது? அது யாருக்கும் தெரியாது. ஆனாலும் அவர்களாக ஒரு கருத்தை வெளியிலே கட்டமை வெளியே விட்ட வெளியே தெரிவித்தார்கள். என்ன? அந்த பதினெட்டு சதவீதத்துக்குள் அருந்ததியருக்கு போதுமான அளவிற்கு பங்கீடு இல்லை என்று. சரி, அவர்கள் சொன்ன கருத்தை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்கிறோம். அப்படி என்று சொன்னால் தமிழ்நாட்டில் ஷெட்யூல்டு காஸ்ட் என்று அழைக்கப்படக்கூடிய பட்டியல் பிரிவில் எழுபத்தி ஆறு சாதிகள் உள்ளடங்கியிருக்கின்றன. அந்த எழுபத்தி ஆறு சாதிகளும் தமிழ்நாட்டுக்குரிய அரசனுடைய துறைகளில் எவ்வளவு பங்கு பெற்றிருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரமான தரவுகளை ஆய்வு செய்து இந்த அரசு வெளியிட்டிருக்க வேண்டுமா இல்லையா? அவ்வாறு வெளியிடாமல் ஜனார்த்தனன் என்ற நீதிபதியினுடைய தலைமையில ஒரு ஐந்தரை மாதம் இந்த தமிழ்நாடு அரசு ஒரு ஆய்வு செய்ததாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கையில் என்னுடைய ஒரு பக்கத்தை உங்கள் உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். அதில் முக்கியமாக அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய அரசு துறைகள் ஐம்பத்தாறு துறையில ஒவ்வொரு துறையிலையும் இந்த எஸ்சியில் இருக்கக்கூடிய எழுபத்தாறு சாதிகளும் ஒவ்வொருத்தரும் எத்தனை சதவீத இடத்தை பெற்றிருக்கிறார்கள் என்பதுதான் ஆய்வு எடுத்திருக்கணும். அது அவர் கேள்வி கேட்டதுல அதை பாருங்க, நீங்களே படிச்சு பாருங்க. பேஜ் நம்பர் ஒன் எயிட்டி, நூத்தி எண்பது கூட. அதுல இவர் வந்து இருபது துறைக்கு மேற்பட்ட துறைக்கு எழுதியிருக்கிறார்.
அதில் எட்டு துறையிலிருந்து மட்டும்தான் பதில் கொடுத்தாங்களே தவிர, அது பாருங்க வந்து நான் கொடுக்குறேன் அந்த பேஜ் நம்பர் நூற்றி எண்பதுங்க, பத்து புள்ளி முப்பத்தி ஒன்று. கொஞ்சம் தயவு கூர்ந்து கொஞ்சம் க முக்கியமான பாயிண்ட்டுங்க, கொஞ்சம் சத்தமெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. Out of twenty state government state governments eight of them alone responded with final reports. Twelve of the state governments did not care to respond. இது நான் கொடுக்கலீங்க, இது எதை அடிப்படை ஆதாரமாக கொண்டு இவர்கள் வந்து மூன்று சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அவர்கள் பாவப்பட்ட ஜனங்கள், விளிம்பு நிலையில் விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்று சித்தரிக்கக்கூடிய திமுக அதனுடைய கூட்ட அதனுடைய உதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், அர தமிழ்நாடு அரசாங்கமே போதிய ஆதாரங்களை தராமல், எனவே இன்அடிக்குவேட், அதாவது ஒரு முறையான ஆய்வு திரட்டாம கொடுக்கப்பட்ட ஆய்வினுடைய அடிப்படையில் நீங்கள் அவர்களுக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று முடிவெடுத்தீர்கள். அது எப்படி சரியா இருக்க முடியும்? தமிழ்நாடு அரசாங்கமே நீங்க போதிய எவிடன்ஸ் நீங்க கொடுக்கல. அப்ப யார் அதுல வந்து தேவேந்திர வேளாளர், பிஆர் எவ்வளவு இருக்கிறாங்க, அருந்ததி இருக்கிறாங்க, புதிரவண்ணன் இருக்கிறாங்க, குறவர் இருக்கிறாங்க, அதுல எழுபத்தாறு சாதியுடைய பங்கும் நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதுல ஒரு இன்னொரு சாதி தேவேந்திர வேளாளருக்கும் பறையருக்கும் எவ்வளவு கேப்பு, அருந்ததியருக்கும் இந்த கம்யூனிட்டிக்கு எவ்வளவு கேப்பு. எனவே அவங்க வந்து ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டில் ஒரு கம்யூனிட்டி வந்து நூற்றுக்கு நூறு வச்சுக்கிறாங்க, ஒரு கம்யூனிட்டி தொண்ணூறு, நாங்கள் பத்து சதவீதம் தான் வச்சிருக்கிறதுக்கு உண்டான ஆதாரம் எங்கே? இந்திய அரசியல் சாசனத்தினுடைய வழங்கப்பட்ட உரிமையை மாநில அரசு ஏதோ ஒரு காரணத்திற்காக இது போல வந்து தவறாக இடஒதுக்கீடு வழங்குறது எப்படி சரியா இருக்க முடியும்? சரி, நீங்க அதையும் கொடுத்தீங்க, ரைட். நான் அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை கூட கொடுத்ததை கூட இந்த பதினாலு வருஷம் இருக்கல, அதை நீங்க தனிச்சு தானே கொடுத்துருக்கணும். அவங்க வந்து தேவேந்திரகுல வேளாளர்களோடும் ஆதிராவிடர் அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாயத்தோடும் போட்டியிட முடியவில்லை, அவர்கள் பின்தங்கிய பின்தங்கியவர்களாக இருக்கிறார்கள் நீங்க சொல்றீங்களே, அவங்களை கொண்டு மீண்டும் உள்ளிடுக்கீடு கொடுத்தா அவங்களால எப்படி போட்டியிட முடியும்? அப்ப நீங்க தனி சதவீதம் கொடுத்துருக்கணும், அவங்கள மூணு பெர்சன்ட் தனிச்சு தானே கொடுத்துருக்கணும், அதான நியாயமா இருக்க முடியும். அவர்கள் போட்டியிட சக்தி இல்லாதவர் நீயே சொல்ற, அப்ப அவங்களுக்கு மூணு பெர்சன்ட் தனியா கொடுக்காம எதுக்காக உள்ளீடு செய்து கொடுத்தீங்க? இப்ப வலிந்து என்ன செய்யறாங்க, அந்த பதினெட்டு சதவீதத்தை உள்ள வச்சுட்டு எங்கெல்லாம் வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் பெரிய நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மூன்றரை வருஷம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எங்காவது வந்து ஒரு ஆயிரக்கணக்கான போஸ்ட்டுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு எடுத்துக்கிறாங்களா? ஏதாவது ஒரு துறையில் எடுத்து ஆயிரம் போஸ்ட் ரெண்டாயிரம் போஸ்ட் எடுத்தாங்கன்னு சொல்லுங்க, ஒரு பத்தாயிரம் பேர் எடுத்தாங்க சொல்லுங்க. அங்கங்கே அஞ்சு போஸ்ட்டு பத்து போஸ்ட்டு இருபது போஸ்ட்டு.
அதில் மாவட்ட ரீதியாக பிரித்து விட்டுறாங்க. அதெல்லாம் அப்படி பிரிக்கக்கூடாது, பிரிக்கிறாங்க. அப்படி பார்க்குற போது எஸ்சிக்கு வந்து ஒரு போஸ்ட் வந்தால் அந்த ஒரு போஸ்ட்டையும் அருந்ததிற்கு முன்னுரிமை அடிப்படையில் சட்டத்துக்கு புறம்பாக வழங்கி வருகிறார்கள். அதனால் பதினாலு வருஷமாக ஆயிரக்கணக்கான போஸ்ட் பதவிகளை ஒரு சாதிக்கு மட்டுமே வழங்கி இந்த வரலாற்றில் இன்று வரையிலும் பெரும் தீண்டாமை கொடுகளையும் வன்முறைகளையும் சந்தித்து வருகிற தேவேந்திர வேளாளர்களுக்கும் ஆதிதிராவிடருக்கும் திமுக மிகப்பெரிய சமூக அநீதி இழைத்திருக்கிறது. சரி, எனவே அந்த ஆதாரம் கொடுத்தோம். அடுத்தது அதே கமிஷனில் நூ முந்நூற்றி இருபத்தி எட்டாவது பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த உள் இடதுக்குழு கொடுத்த பிறகு என்ன இம்ப்ரூவ்மெண்ட், என்ன மாற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறது குறித்து எவ்ரி டென் இயர்ஸ் ஆய்வு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஆய்வு. ஆக்சுவலாக வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் கொடுத்துருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ஆய்வு பண்ணியிருக்கணும். இப்போ அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. ஆய்வு பண்ணியிருக்கணுமா இல்லையா? அது சட்டவிரோதம் பண்ண நீங்கள் பண்ணலையே, சட்ட ரீதியாக பண்ணலையில. இனியாவது நீங்கள் ஆய்வு பண்ணி இந்த நேரத்தில் தமிழ்நாட்டுக்கிற அரசு துறையில் ஒவ்வொரு சாதியும் நீங்கள் எல்லா சாதிக்கும் பண்ணணும். நீங்கள் சாதி வாரியாக கணக்கு கேட்குறீங்க. அதனால் தமிழ்நாட்டில் பதினெட்டு சதவீதத்தை உள்ளடங்கியிருக்கக்கூடிய எழுபத்தி ஆறு சாதிகளுடைய பங்களிப்பு என்னவாக இருக்கிறது, இந்த பதினாலு வருஷத்தில் என்னென்ன போஸ்டெல்லாம் காலியாச்சு, அதில் எத்தனை சதவீதம் அருந்ததியர் கொடுத்தீங்க, பிற சாதிகளுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க அப்படிங்கிறதும் வரணும். ஏன்னா மூன்று பெர்சன்ட்டுக்கு மூணு பேர் கொடுத்துருக்கணும். பதினஞ்சு பெர்சன்ட் இருக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு ஒரு இடம் கூட கொடுக்கலைன்னா என்ன நியாயம் இது? எனவே வந்து நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகிறதுக்காக வந்து இது இதில் வந்து நீதி கிடைக்கிற வரலும் இப்போ சொல்கிறேன், அருந்ததிற்கு மூணு பெர்சன்ட் தனியாக கொடுத்துரு, அதுதான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. டிவிஷன் பண்ணுறதுக்கு எந்த விதமான தடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதன்படியே நீங்கள் மூணு சதவீதம் கொடுத்துக்குங்க. ஆனால் இப்போ பத்து ச பத்து வருஷம் கூட ஆய்வு செய்யணும், மறு ஆய்வு செய்யணும், ரிவ்யூ பண்ணணும். அதை வந்து மாநில அரசு செய்யணும். ஒட்டு மொத்தத்தில் இந்த எந்த சமுதாயங்களை வந்து ஒற்றுமையாக நிற்கணும், அந்த சமுதாயத்தை பிரிக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருன்னு நீங்கள் வெளியே மேட்டர் பேசுகிறீங்க. அந்த சமுதாயங்கள் ஒற்றுமையாக இருக்க விடாமல் இன்றைக்கி உள்ளுக்குள்ளே உள்ள சண்டை போடக்கூடிய அளவுக்கும் பகைமை உருவாக்கக்கூடிய அளவுக்கு அந்த மிகப்பெரிய ஒரு கைங்காரியத்தை செஞ்சிட்டீங்க, வரலாற்றில் செஞ்சுருக்கிறீங்க. சரி, அதெல்லாம் போகட்டும். இருந்தாலும் கூட சட்ட ரீதியாக இன்றைக்கு திமுக அரசு அந்த உள்ளிடுக்கிற தனி எடுக்கிறாக கொடுக்காமல் உள்ளிடுக்காக கொடுத்தது வரலாற்று பிழை. அதை வந்து சரி செய்யணும். எனவே தான் அடுத்த கட்டமாக வந்து இதுக்கு வந்து எந்த காரணத்தை கொண்டும் இந்த உள்ளிடுக்கீடு வந்து இப்போ இது வந்ததுனால உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குது. இதில் ஜனாதிபதி அவர்கள் இதுக்கு வந்து எந்த விதத்திலும் அனுமதி அளிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வலியுறுத்தியும், அதே போல் தேசிய அளவில் இது குறித்து வந்து தமிழ்நாடு அரசு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பதினஞ்சு பதினெட்டு சதவீதத்துக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பறையர் சமுதாயம் தேவேந்திர சமுதாயத்துக்கு எதிராக செய்யக்கூடிய அந்த சதியை குறித்து வந்து நாங்கள் வந்து எடுசொல்வதற்காக டிசம்பர் மாதம் ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் டெல்லியில் ஆர்ப்பாட்டமும் இரண்டு நாள் கருத்தரங்கும் ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதில் வந்து தேசிய அளவில் இருக்கக்கூடிய அனைத்து இந்த மாதிரி தலித் ஆக்டிவிஸ்டும் பல்வேறு அரசியல் கட்சியோட தலைவர்களும் பேச இருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.